Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி பஞ்சு மாதிரி சாஃப்டான ஆப்பம் தேங்காய் பால் செய்ய போகிறோம். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடக்கூடிய ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு இது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், இட்லி அரிசி. இதோட அரை டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கலாம். அடுத்து உளுந்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் எடுத்துக்கலாம். அதிகம் சேர்க்கக்கூடாது, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் சேர்த்தா போதும். வெந்தயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணியை ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா களைஞ்சிட்டு திரும்பவும் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம், தேவையான உப்பு போட்டுட்டு. அதுக்கப்புறம் ஆட்டின மாவு ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு இருந்தால் நல்லா பொங்கி கொஞ்சம் புளிச்சு வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம ஆப்பம் செய்யணும். இப்போ பாருங்கள், இந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஆட்டி எடுத்துக்கலாம். மாவு ஆட்டினதுக்கப்புறம் அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மாவு நல்லா பொங்கி இருக்குது. இதை இப்படியே வச்சுட்டு இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பாலுக்கு நான் ஒரு பெரிய தேங்காயை உடச்சி சின்ன சின்ன பீஸாக கீறி வச்சுருக்கேன். இதை மிக்சி கப்பில் போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா வடிகட்டி பால் எடுத்துக்கலாம். இப்போ மொதல் பால் நல்லா திக்காக இருக்கும். இப்போ இது வடிகட்டினதுக்கப்புறம் இந்த தேங்காய் பூவை திரும்பவும் மிக்சி கப்பில் போட்டு ஒரு அரை டம்ளர் ஊற்றி திரும்பவும் அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை மட்டுமே நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அப்போ தான் பால் நல்லா திக்காக இருக்கும். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அதிகம் ஊற்ற வேண்டாம், பால் ரொம்ப தண்ணி ஆகிடும் அப்புறம். இப்போ இதை ஸ்பூனால் நல்லா அழுத்தி எல்லா பாலையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ திக்கான தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றுறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவு நல்லா திக்காக இருக்கும். இதில் அரை டீஸ்பூன் அளவு சோடா மாவு போட்டுட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த ஆப்ப மாவு தோசை மாவை விட நல்லா நீர்க்க இருக்கணும். அப்போ தான் ஆப்பம் நல்லா வரும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம்.
மாவு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஆப்பச்சட்டியை ஸ்டவ்வில் வச்சு எண்ணெய் துணியால் இப்போ நல்லா தொடச்சி விட்டுட்டு ஒரு ரெண்டு கரண்டி மாவு விட்டுக்கலாம். ஆப்பம் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மாவு ஊற்றினதுக்கப்புறம் இது பரவலாக எல்லா பக்கம் படுற மாதிரி இந்த மாதிரி செய்துக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு ஒன்றரை நிமிஷம் இருந்தால் போதும், ஆப்பம் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், ஆப்பம் நல்லா வெந்துருச்சு. இது நான்ஸ்டிக்காக இருக்கிறதுனால ஈஸியாக எடுத்துடலாம் அந்த மாதிரி ஸ்பூனால். இப்போ அடுத்து திரும்பவும் எண்ணெய் துணியால் தொடச்சிட்டு திரும்ப ரெண்டு கரண்டி மாவு விட்டுக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ இந்த ஆப்பமும் பாருங்கள் நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நமக்கு தேவையான ஆப்பத்தை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான ஆப்பம் ஊற்றியாச்சு. ஒரு ஆப்பத்தை எடுத்து தட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் சர்க்கரையை பரவலாக போட்டுட்டு பாலை கரண்டியால் நல்லா கலக்கி விட்டு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாம். ஆப்பத்துக்கு தேங்காய் பால் மட்டும் இல்லை, சட்னி குருமா எதுனாலும் நல்லா இருக்கும். ஆனால் இந்த தேங்காய் பால் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து வயிற்று புண்ணு மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து ஆப்பம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நைட்டில் ஆப்பம் பால் சாப்பிட்டோம்னா தூக்கமும் நல்லா வரும். பாருங்கள், ஆப்பம் எப்படி பஞ்சு பஞ்சாக பாலில் தொட்டு சாப்பிட்றப்ப வாயில் போட்டதுமே கரையிற மாதிரி இருக்குது. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.